ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போதான் குரு பெயர்ச்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பெயர்ச்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள் முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பாங்க வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் அஞ்சு அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே ஒன்பதாம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துக்கலாம். முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதாவது கடகத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். லாபஸ்தானத்தில் வக்ரகதி, பொதுவாக லாபஸ்தானத்தில் வக்ரகதி அப்படின்னும் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க. அதாவது உப்பு விற்கலாம், வியா ஊறுகாய் விற்கலாம், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கலாம், பெரிய கம்பெனியில் ஒரு சிஇஓவாக இருக்கலாம், பெரிய வந்து பார்த்திங்கன்னா இந்த இயல் இசை நாடகத்துறையில் ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், பெரிய ஆக்டராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய உழைப்பு ஜாஸ்தி இருக்குப்பா, அதுக்கான இன்கம் எனக்கு ப்ராப்பராக வர மாட்டேங்குது, கம்மியாக தான் வருது, ஒரு கல் கம்மியாக வருது, பத்து பர்சன்ட் கம்மியாக வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இது தோன்றது மட்டும்தானா அப்படின்னா உண்மையாகவே நமக்கு அப்படி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தொண்ணூறு ரூபாய் தான் வருமானம் வரும். பத்து ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வராத மாதிரி தோணும், அது வராது.
பத்து ரூபா வரலைங்க, அட நூறுரூபாய்க்கு வேலை செய்கிறோம், நீங்கள் என்னங்க தொண்ணூறுரூபா சொல்ல போயிட்டீங்க, எங்களுக்கு ஐம்பது ரூபா தாங்க வருது. ஐம்பது ரூபா உழைப்பு வீஸ் வேஸ்ட்டாக போகுதுங்க, வீணாக போகுதுங்க. அந்த வேலையை எதுக்குங்க செய்கிறோம்? மங்கு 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 மங்குன்னு வேலை செஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு செய்யறதுக்கு சும்மா ஒரு ரோட்டில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க எங்களை விட நிறைய சம்பாரிச்சிடுறாங்க, நியாயம்தான். அப்போ அந்த ஐம்பது ரூபா உழைப்பு வேஸ்ட்டாக போகிறதுக்கு அந்த வேலை நான் செய்ய மாட்டேங்க, அப்படி யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, ஐம்பது ரூபா தான் வருமானம் வருது, மீதி ஐம்பது ரூபா உழைப்பு என்ன ஆகுது அப்படின்னா உங்களோட அனுபவமா, ஆழ்ந்த அறிவா, அந்த தொழிலை பற்றின அதிகப்படியான ஒரு தெளிவான ஒரு சிந்தனையும் அறிவுமா உங்களுக்கு நிற்கும், அனுபவமாக நிற்கும். பொதுவாக கோடி ரூபாய் கொடுத்தா கூட அனுபவம் சொல்கிற பாடம் அப்படின்றது எத்தனை கோடி கொடுத்தாலும் வராத பாடம் தான் அனுபவ பாடம். ஆக நம்ம இந்த அனுபவத்துக்கு நம்ம எத்தனை கோடி கொடுத்தோம் யார்கிட்டருந்தும் அனுபவத்தை கற்றுக்க முடியாது. தொழிலை கற்றுக்க முடியும், அனுபவத்தை கற்றுக்க முடியுமா? முடியாது. அந்த தொழிலில் இருக்க டாக்டிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஐம்பது ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். நியாயமாக ஐம்பது ரூபா வராம போகாது, பத்து ரூபா கம்மியாக இருக்கும், இருபது ரூபா கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அப்போ நம்ம வந்து பாருங்க, கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சே வாழ்ந்துட்டு இருந்தால் கடைசியில் கணக்கு தான் மிஞ்சும். லைஃப்பில் வந்து கூட்டி கழிக்கிறதுலேயே வாழ்க்கை போயிடும். ஆக நம்ம என்ன பண்ணோம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா எப்பயோ சொல்லியிருப்பாரு. ஆனால் நம்ம யாருமே அதை யோசிக்கிறதே இல்லை. நான் கூட என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் வேலை செஞ்சு செஞ்சு முடிச்சுட்டு ஐயோ இவ்வளோ வேலை செய்கிறோமே, நம்மளுக்கு பெருசாக எஃபர்ட் வரலையே எஃபர்ட் வரலையே, நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு நம்மளுக்கு வந்து ஆதாயம் வரலையே அப்படின்னா ஒரு காலம் நான் ரொம்ப யோசிச்சிருந்திருப்பேன். இப்போலாம் நான் யோசிக்கிறது இல்லை. நான் போடுற விதத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் எஃபர்ட் வருது இல்லைங்களா? எந்த விதத்தில் எஃபர்ட் வரும்? இப்போ நாங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பேசுகிறோம். இது கிளைண்ட்டாக கன்வெர்ட் ஆனாதான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நாலு கிளைண்ட் பேசினா தான் எங்களுக்கு வருமானம். நாலு கிளைண்ட்டு பேசல, அப்போ என்ன வருமானம்? நாங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மங்கு மங்கு மங்குன்னு கத்தி கத்தி பேசி என்ன ஆதாயம்? எந்த ஆதாயமும் இல்லை. ஏன்னா நம்ம இது இல்லை சேனல் இன்னொருத்தவங்களுது. அப்போ எங்களுக்கு இதில் என்ன ஆதாயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் சொல்கிற விஷயத்தை பார்த்து யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரி தீபா அருளாளன் சொல்லியிருக்காங்க, இந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க பெரிய ஒரு ஆபத்துலேருந்து மீண்டு வராங்க பார்த்தீங்களா? அந்த புண்ணியம் அது என்ன, அவங்க சந்தோஷப்படுறாங்க, அந்த சந்தோஷத்தினால புண்ணியம், அந்த புண்ணியம் எங்களுக்கு பெருத்த ஆதாயம். ஆக ஏதோ ஒன்று வருது இல்லையா எங்களுக்கு. அந்த மாதிரி தான் உங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ஏதோ ஒன்று வரும், அனுபவமாக வரும். ஸோ நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க, ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? ஜென்ரலாக வந்து பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் lord of four and seven, அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து இப்போ லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கான். இப்போ பொதுவாக நம்மளுக்கு என்ன தோணும், நம்மளோட கம்ஃபர்ட் வந்து குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணும். அட என்னையா எவ்வளோயா நம்ம உழைக்கிறது, பெருசாக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மங்கு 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 மங்குன்னு உழைக்கிறோம், நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கூட எடுக்க மாட்டேன்றோம். கம்ஃபர்ட்டை விட்டு உழைக்கிறதோ நாளைக்கு நம்மளுக்கு நல்லது தான் அப்படி தோணும். Keep on doing. பெரிய லெவலில் உங்களுக்கு கம்ஃபர்ட்டை விட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும், அதாவது நீங்கள் வந்து கன்னிராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும், கன்னிராசி லேடியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் குறைஞ்சா மாதிரி தோணும். எங்கெங்கே அவர் காலைல போயிட்டு நைட் தான் வராரு, வேலை வேலை வேலைன்னே இருக்காரு, பெருசாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் தோணும். இதை பெருசாக வந்து யோசிக்கணுன்றதில்ல. அவர் வேலை யாருக்காக செய்கிறார்? நமக்காக செய்கிறார், நம்ம குடும்பத்துக்காக செய்கிறார், நம்ம குழந்தைங்களுக்காக செய்கிறார் அப்படின்னு விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஒரு இது வரும். ஐயோ அதை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் காலைல போனால் ராத்திரி தான் வர்றாரு, ராத்திரி வந்தாலும் ஃபோனோடவே இருக்கார், யார் கூடயோ பேசுகிறாரு. அதனால் நான் ஃபோன் எடுத்து நோண்டுறேன். நோண்டிட்டு நானாக ஒன்று கற்பனை பண்ணிக்கிறேன், இல்லாத ஒன்றுத்த இருக்கா மாதிரி நான் நினச்சிட்டு நீ யார் கூடயோ பேசுகிற, உனக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன். உண்மையாகவே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து நம்ம எப்படி டீல் பண்ணுமோ அப்படி வந்து கொஞ்சம் நாசுக்காக டீல் பண்ணும். குழந்தைங்க இருக்காங்க, நீ வந்து முடிஞ்சால் விட்டுடுறது நல்லது, அதுக்கும் மேலே நீ கண்டினியூ பண்ணுமா கண்டினியூ பண்ணிக்கோ, பிரச்சனைன்னு வரும்போது பொண்டாட்டி தான் முன்ன நிற்பா அப்படின்றத புரிய வைக்கணும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நம்ம சண்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி அமக்கலம் பண்ணி எதுவுமே மாற போகிறது இல்லை, அழுது எதுவுமே மாற போகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். ஓகேங்களா? நீங்கள் அது வந்து நீங்களாக நினச்சிக்காதீங்க இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நல்லா அனலைஸ் பண்ணி உண்மையாகவே இருக்குன்னா அதை எப்படி ஸ்மூத்தாக டீல் பண்ண முடியுமோ டீல் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டிஸ் தான். ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால டாக்ஃபுல்னஸ் அப்படின்றது உண்டு. ரொம்ப புத்திசாலி பர்சன்ஸ் கன்னி. இவங்களை யாராலையும் அவ்வளோ டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவங்க கச்ச கச்சன்னு பேசினாங்கன்னா புரிஞ்சிக்க முடியும், கச்ச கச்சன்னு பேசவும் மாட்டாங்க, பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணவும் மாட்டாங்க. பேசினாங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க. அப்போ உங்களை புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், உங்களோட பார்ட்னர்ஸை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் லாபம் குறைஞ்ச மாதிரி தெரியுது அப்படின்னாலும் நீங்கள் பார்ட்னர் உங்கள் வேலையை பர்ஃபெக்டாக செய்கிறீங்க அப்படின்னா பின்ன அது வந்து பெருத்த லாபத்துக்கு இந்த நீங்கள் உழைக்கிற உழைப்பே காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இந்த பன் பதினோராம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவம் இல்லையா? உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு இடைவெளி, ஒரு டிஸ்டன்ஸ். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சிக்க, நீங்கள் வந்து நல்லா அன்பாக பழகினாலும் அவங்க விலகி போக, நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அவங்க சண்டை போடுறதுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு அதிகம். பெரிய லெவலில் யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், கேப் விடலாம். கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னா சுச்சுவேஷன்ஸ் மாறும். ஒருத்தவங்க ரொம்ப ஆர்ப்பாட்டமாக சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம கூட சண்டை போட்டுருவோம், கம்முன்னு இருக்கணும். கம்முன்னு இருந்தால் அவங்க பாட்டுன்னு சண்டை போடுவாங்க, அவங்க பாட்டுன்னு கத்திடுவாங்க, அவங்க பாட்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கம்முன்னு இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இம்பேக்ட்டும் கிடையாது. இந்த நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே ஒரு ten to twenty percent impact தான். அது சுய ஜாதகத்தில் தசநாதன் பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னு இந்த இம்பேக்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரும். இல்லைன்னா அது ten to twenty percent impact தான். அதுக்கும் மேலே குருனோட ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனி மேலே படுது. சனி உங்களுக்கு கண்டக சனியாக இருக்கார். பொதுவாக கண்டக சனி இருக்கிறாரு அப்படின்னும் போது ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது அது என்னங்க வண்டி வாகனம், ரெண்டும் வீலர் தானே, கார் அதாவது டூ வீலர் ஃபோர் வீலர் தானே, எல்லாத்துக்கும் அதே பேர் தானே? இல்லை, பொதுவாக ஜோதிட பாஷையில் வண்டி அப்படின்றது டூ வீலர் சொல்லுவோம், வாகனம் அப்படின்றது ஃபோர் வீலர் சொல்லுவாங்க. அதனால் வண்டி வாகனம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் கிடையாது. இந்த இதில் தமிழில் ஒரே அர்த்தம் இருக்கலாம், இதில் அப்படியே அர்த்தம், புரியுதுங்களா? ஸோ அதனால் டூ வீலர் ஃபோர் வீலரில் ஓட்டும் போது நான் வந்து பாருங்கள் தலைக்கீழே தொங்கின்னு கூட டூ வீலர் ஓட்டுவேன், டிவி பார்த்துட்டே டூ வீலர் ஓட்டுவேன், டிவி பார்த்துட்டே, அதாவது ஃபோனில் டிவின்ற சென்ஸ் ஃபோனில் வீடியோ பார்த்துட்டே டூ வீலர் ஓட்டுவேன், நான் வந்து காரில் டிவி போட்டுகிட்டே கார் ஓட்டுவேன், இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. நாங்கள் வந்து பயங்கர வந்து எக்ஸ்பர்ட்டுங்க வண்டி ஓட்டுறதுல. கரெக்டு தான், நம்ம ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் சனி நம்மள வர எக்ஸ்பர்ட், ஓகேங்களா? காரணம் பார்த்துட்டே இருப்பா, எப்போ நம்மளுக்கு ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கோம் அப்படின்னாலே வந்து பாருங்கள், நான் பாட்டுன்னு வண்டி சிவனேன்னு ஓட்டிகிட்டு போகிறேங்க, எதிர்க்க உள்ள ஒரு பிள்ளை வண்டி ஓட்ட கற்றுக்குது, எல்போர்டு மாட்டி நேராக வந்து என்ன மோதுதுங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை சனி கிரியேட் பண்ணுவான். அப்போ நானே அரைகுறையாக வண்டி ஓட்டுறேன் அப்படின்போது கஷ்டம். அதனால் நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். பொதுவாக கண்டக சனி அப்படின்னா, ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டக சனியாக இருந்தாலும் அவர் மேலே குருனோட பார்வை இருக்குது. அப்போ நாங்கள் நாங்கள் கையை விட்டுட்டே அந்தர்பல்ட்டி அடிச்சுனே வண்டி ஓட்டலாமா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. எப்பயுமே காஷியஸாக இருக்கணும், பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் ஆல்வேஸ் நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக வண்டி ஓட்டணுமோ அது ஓட்டிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அப்போ முற்பகுதி சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பிற்பகுதி பிற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு டு மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பிற்பகுதியில், அதாவது மிதுனத்தில் குரு பகவான் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அது உங்களுக்கு குரு வந்து என்ன பாவம், பத்தாம் பாவம். பத்தாம் பாவத்தில் குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தொழில் குரு தொழில் ஸ்தானத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ரெண்டு விதமாகவும் நம்ம வந்து யோசிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய கன்சர்ன், ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க, சுய தொழில் நடத்துறீங்க, நீங்கள் தான் அதுக்கு ஓனர், பெருசாக பார்ட்னர்லாம் யாருமே கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஜென்யூனாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறீங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு வேலை செய்கிற ஆள் வந்து ரொம்ப அமக்கலம் பண்ணுறான், வேலையே செய்ய மாட்டேங்கிறான், பேசினா எல்லாரு கூடயும் ஆர்கியூ பண்ணுறான், சண்டை போடுறான், அமக்கலம் பண்ணுறான், அவனால் வேலை கெடுது அப்படின்னும் போது அவனை கூப்பிட்டு நீங்கள் கண்டிக்கிறீங்க. இப்போ இங்கே பாருப்பா, இப்படிலாம் வேலை செய்யக்கூடாது, கரெக்டாக செய்யணும், கரெக்டாக வேலை செய்கிற மாதிரி தான் செய்ய, இல்லாட்டி போப்பா அப்படின்னு சொல்லிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் நேராக என்ன பண்ணுவான், போவான், யூனியனு ஸ்ட்ரைக்கு ஆ ஊன்னு ஆரம்பிப்பான். அப்போ நம்ம டேரெக்டாக பேசுறது அப்படின்றத விட என்ன பண்ணணும்னா நேராக கூப்பிடணும். கூப்பிட்டு, அடடா நீ தான்ப்பா இந்த ஸ்தாபனத்துக்கே ஒரு பெரிய தூண், உன்ன மாதிரி நாலு பேர் இருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ உனக்கு என்ன கஷ்டமோ தெரியல, என்ன என் மேலே வருத்தமோ தெரியல, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கோவமாக இருக்க, சண்டைக்கு நிற்கிற, மல்லு கட்டுற, என்னப்பா பிரச்சனை, நீ பேசுப்பா, எனக்கு அது வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், அது வேணும், அது போய் என்னப்பா கொடுக்காம நீ கொஞ்சம் நல்லா கடினமாக உழைச்சி உன்ன மாதிரியே மற்றவங்கள உழைக்க வை, உழைக்க வச்சு நம்மளுக்கு லாபம் நல்லா வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி அவனை டீல் பண்ணி நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க. அதாவது என்ன சொல்ல வர அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல சில பல குழப்பங்களும் சில பல பிரச்சனைகளும் வரும். நம்ம சிவனேன்னு இருந்தால் கூட, நம்ம நியாயமான கேள்வி கேட்டால் கூட அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக ஒரு ரியாக்ஷன் அப்படின்றது வரும். அது நூறு பர்சன்ட் கிடையாது, just ten to twenty percent வரும். அப்போ அந்த டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரும்போதே நம்ம என்ன பண்ணோம், சின்ன செடியாக இருக்கும்போதே பிடுங்கி போட்டுடணும். அதை நல்லா வளர விட்டுட்டு கோடாலி எடுத்துன்னு பத்து பேர் வெட்டுறது அப்படின்றது கூடாது. ஆனால் பிடுங்கி போட்டுறது நல்லபடியாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சு பச்சக்குன்னு பிடுங்கி போட்டுடணும். அரை ஒரேவா பிடுங்கி போட்டு வேர் ஊடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தான் டென்ஷன். புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னது சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறதுக்குங்க. ஆமாங்க, நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்க, எனக்கு என்னங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிள். நம்மளோட ஹையர் அஃபிஷியல் என்ன பண்ணுவாங்க, ஏதோ நம்மள ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, அதுக்கு நம்ம கரெக்டான பதில் தான் சொல்லியிருப்போம். நீ வந்து என்கிட்ட வந்து எதிர்த்து பேசிட்ட, திமிரா பேசின, அவங்களுக்கு அது சுரியல்னு உரைச்சிருக்கும். திமிரா பேசின, என்ன நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமாக பேசிட்ட, இன்சல்ட் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அதுவே நினச்சிக்கின்னு அந்த பர்டிகுலர் பர்சனே நினச்சி நம்மளை டார்கெட் பண்ணும். இது ஹையர் அஃபிஷியல்ஸாக இருக்கலாம், நம்ம கூட சக ஊழியர்களாக இருக்கலாம், இல்லை புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்த ஹையர் அஃபிஷியலாக இருக்கலாம், இல்லை பதினஞ்சு வருஷமாக அவள் தான் எனக்கு ஹையர் அஃபிஷியல், அவளுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணலாம், அவனுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், நம்ம மேலே குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், நம்ம பாட்டுன்னு அதுக்கு பெருசாக ரியாக்டே பண்ணாமல், காது கேட்காத கண்ணு தெரியாதவங்க நம்ம எப்படி வேலை செய்வோம் அந்த மாதிரி நம்ம பாட்டுன்னு வேலை செய்கிறோம் அப்படின்னா இதுவும் கடந்து போகும். இது நூறு பர்சன்ட் அந்த இம்பேக்ட் இருக்குமா? கிடையாது. சுய ஜாதகத்தில் தசை பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும், இல்லைனா டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். பெருசாக கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், ரெண்டாம் பகுதியில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருனோட பார்வை சனி மேலே இருக்காது. அப்போ சனி ஆக்டிவ் ஆகிடுவார், சனி கண்டக சனியாக இருப்பார். அப்போ ஆரோக்கியம், பிரயாணம், கவனம் அப்படின்றது தேவை. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருக்கீங்க அப்படின்னா நல்லது மட்டுமே நடக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்ருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற மன இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.